அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. ஆ வடகரி ரொம்ப அருள் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருள் பெருஞ்சோதி தனிப்பெரும் அருள் பெருஞ்சோதி. எங்க பாருங்க சார், இங்க பாருங்க, இங்க பாருங்களேன்.
ஆ ஆ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஆ very good very good very good. அப்போ வள்ளலார் ஆள் நீங்கள். நான் வல்ல அப்படி போடுங்க.
நைட்ல டிஃபன் கொடுக்குறேன் நீங்க தான் கொடுக்குறீங்க நைட்ல.
இது வடகாரி. ஆமாம், இது பூரி செட்டு கரெக்டாக வச்சு கட்டுக்கானு பார்ப்போம். இல்லைண்ணா
இல்லை சார், நான்
அது ஒரு நிமிஷம், கொஞ்சம் கொஞ்ச நேரம் இருங்க, கொஞ்ச நேரம் இருங்க. இருக்குது பூரி கிழங்கு கிழங்கு உள்ளார வச்சிட்டா பத்தியாமா. அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி கொடுன்னு சொல்லுவாங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. இன்னைக்கு தேதி பதிமூணு மே ரெண்டாயிரத்தி இருபது. அருட்பெருஞ்சோதி. இதில் ஃபுல்லாக பார்சல், இதில் ஃபுல்லாக பார்சல். அருட்பெருஞ்சோதி மே பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபது பார்சல் கொடுத்துனே இருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்களும் யாருக்கா இருந்தாலும் கொடுத்துனே இருங்க. ஏன்னா ஜீவகாருண்யம் முக்கியம். என்னால் முடிஞ்சது. இது எதுக்குன்னா தூண்டுதல், எல்லாரும் தூண்டுற தூண்டுதல். எல்லாரும் நம்மளும் சம்பாரிச்சா ஏதாவது அட்லீஸ்ட் ஒரு பத்து ரெண்டு இட்லி வாங்கி கொடுங்க ஜீவகாருண்யம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. என்னுடைய பயணம் தொண்ணூத்தாறாம் நாட்கள் மே பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபதுல ஆரம்பிச்சு நடந்துச்சு. எட்டு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து மே பதிமூணு இன்னைக்கு நடந்து இது நாள் வரை இந்த செகண்ட் வரை. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. என்னுடைய பயணம் தொடர்ந்து கொண்டே அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வளமுடன். அருட்பெரும் பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. நீங்கள் அருட்பெருஞ்சோதி மருந்து இருந்தாங்க. அருட்பெருஞ்சோதி இதில் வந்து இந்த டேப்லெட் எடுத்துங்க. இது எப்படிங்க டேப்லெட் எடுத்துங்க. அருட்பெரும் ஜோதி. ஆ நீங்கள் பசங்களுக்கு ஹாஸ்டல் நடத்துகிற எல்லாருக்கும் பசங்களுக்கு சாப்பாடு எடுத்துன்னு கொடுங்க. இந்த பழத்தை எல்லாத்தையும் எடுத்துன்னு கொடுங்க. இந்த எப்படிங்க அருட்பெரும் ஜோதி. இந்த பழத்தை எல்லாருக்கும் ஒரு ஒரு கிலோ எடுத்து போய் அருட்பெரும் ஜோதி. சிஸ்டர் கொடுங்க, எடுத்துமே தயவுசெய்து எல்லாரும் கொடுங்க. ஆ மறந்துடாதீங்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி. இந்தாங்க இந்த சாப்பாடு எடுத்து கொடுங்க. இந்தாங்க அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை. இந்தாங்க தரங்க. அதில் சாப்பாடு இது இருக்குது, வடகறி இருக்குதுன்னு பாருங்க. வடகரியில் வடை உள்ளார வடகரியா இல்லை மாற்றி வச்சுருப்பாங்க.
அடங்குதான்
இருங்க காட்டுங்க, எனக்கு பார்க்கணும் திருப்தியாக சாப்பிட்ற பசங்களுக்கு.
ஐயோ உள்ள விடாங்க.
நான் கை உள்ள வேணாம். வடகரி, ஆமாம் வடகரி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. இதோ ஒரு வடகரி இருந்தாங்க. மொத்தம் ஐம்பது பார்சல், கடைசி பார்சல் உங்ககிட்ட ஒப்படைச்சாச்சு, முடிஞ்சு போச்சு. இதை போய் பசங்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுங்க. அனாதை பசங்களுக்கு நீங்கள் கொடுப்பீங்க, நடத்துறீங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. இந்த ஒரு பார்சல் ஒரு பாட்டி இருக்காங்க, அவங்களுக்கு கடைசி ஐம்பதா பார்சல் முடிஞ்சு போச்சு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
இது எல்லாத்துக்கும் காரணம் சிஸ்டர் இவங்க தான். இவர் இல்லைன்னா இன்றைக்கி என்ன ஆறு வருஷமாக என்ன நான் இப்போ எல்லாரும் தூண்டுதலுக்கோசம், இப்போ நான் தூண்டுறதுக்கோசம் செய்யணும், வேறு எதுவும் இல்லை, புரியுங்களா? நீங்களும் செய்யுங்க. சம்பாதிக்கிற ஆயிரம் சம்பாதிச்சிங்களா, அதில் ஒரு பத்து ரூபா செலவு பண்ணுங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி. இது கொரோனா நினைக்காதீங்க. பொதுவாக நீங்கள் செஞ்சீங்கன்னா மாதம் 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 ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஐம்பதாயிரம் சம்பாதிக்கிறீங்களா, ஒரு ஐநூறுரூவா செலவு பண்ணுங்க. பதினஞ்சாயிரம் சம்பாதிக்கிறீங்களா, ஒரு நூற்றி ஐம்பது ரூபா செலவு பண்ணுங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வாழ்க வளமுடன். இன்னைக்கு தேதி மே ரெண்டாயிரத்தி இருபது மே பதிமூணு. அருட்பெருஞ்சோதி. டைம் முடியுது சாப்பாடுக்கு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக பதினோரு மணிக்கு முடிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ சாப்பாடெல்லாம் முடிச்சாச்சு. எல்லாருக்கும் ஜீவகாருண்யம் பண்ணுறேன். நீ இது கொடுத்தனா எல்லாருக்கும் ஜீவகாருண்யம் கொடுப்பேன். ஒரு கிலோ வயசான பாட்டி தாத்தாலாம். ஓகே, எப்படி டேஸ்ட் காட்டு? அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. நீ தேதி என்ன? மே பதிமூணு பதிமூணு. ஆ, அருட்பெரும் ஜோதி. இப்போ கொடுத்தனா எல்லாருக்கும் போய் ஜீவகாருண்யம் எல்லாருக்கும் ஒரு பழம் சேர்த்து கொடுக்க போகிறதான். இதான் வேலை. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆ, சேர்த்து போடு. உன் கையால் ஒரு ஜீவகாருண்யம் ஒரு பழம் போடு போடு போடு. எல்லாருக்கும் எடுத்து கொடுக்க வேண்டியதான். வயசானவங்க பாவம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. அப்படியே லைன்ல இரு. எவ்வளோப்பா மொத்தம்? என்ன செய்யணும்னா ஒரு அஞ்சு கிலோ கொடு. அஞ்சு கிலோ கொடு. அருட்பெரும் ஜோதி அஞ்சு கிலோ போட்டு விடு. பாக்கெட் பாக்கெட்டாக போட்டு விடு. அருட்பெரும் ஜோதி இந்த அருட்பெரும் ஐநா நாற்பது ரூபா. கொஞ்சம் ஐநா இரநூறுவா. இந்த அருட்பெரும் ஜோதி பாக்கெட் பாக்கெட்டாக போட்டுரு. மாதிரி மாதிரி ஒரு பாக்கெட் பாக்கெட்டாக. ஆமாம், அது ரைட், நல்ல ஐடியா தான். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இன்னும் நாலு பாக்கெட் எடுத்துக்க. மேலே பாக்கெட்டு அடுத்த அள்ளி போட்டு. ஏன் சிஸ்டர் இருங்க சிஸ்டர், இது பேர் சானிட்டரி. கை பிடிங்க. இதை நீங்கள் பசங்களுக்கு உங்களுக்கு கொடுக்குறேன், வாங்கி கொடுக்குறேன். கையில் அமுங்க, அவங்க தொடங்க. ரெண்டு கையால் தொடங்க. ஃபுல்லாக அச்சுக்கு தொடங்க, ஃபுல்லாக தொடங்க. இது வந்து அறுபது ரூபா. இது நான் பாக்கெட்டு உங்களுக்கு கொடுக்குறேன். கை கழுவுறது பதிலாக தண்ணியில் பதிலாக இதை ஃபுல்லாக கழுவிக்கலாம். ஓகேங்களா? அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எனக்கு கூட பிறந்த அக்கா இல்லை, அக்காவை நினச்சி எல்லாம் கொடுக்குறேன். பசங்களை எல்லாரும் போய் சேரணும். ஓகேங்களா? நீங்கள் அந்த வாடகை எல்லாத்தையும் பார்க்குற இதெல்லாம் செய்கிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்க நல்லதுதான் கொடுக்குறேங்க. தனிப்பெருங்கருணை அருட்பெரும்.